கண்ணியமானவர்களே, உங்களினுடைய துஆக்கள் நீங்கள் கேட்ட நிமிடமே உங்களுக்கு அங்கீகரிக்கப்பட வேண்டும். இன்னும் நீங்கள் நீண்ட நீண்ட நாட்களாக அல்லாஹ்விடத்துல துஆ கேட்குறீங்க, உங்களுடைய துஆக்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது, எந்த ஒரு பதிலுமே வரல. இன்னும் எதை ஓதி அல்லாஹ்ட்ட நான் கேட்டா என்னுடைய துஆக்கள் உடனடியாக நிறைவேற்றப்படும், இன்னும் நான் உடனடி அல்லாஹினுடைய உதவி எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சோதனையில நான் இருக்கிறேன், அல்லாஹினுடைய உதவி எனக்கு கண்டிப்பாக கிடைத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு பிரச்சனையில நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த ஒரு காணொலியை முழுவதுமாக பாருங்கள். இதில் நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் ஓதினீர்கள் என்றால் போதும். நீங்கள் ஓதிய நிமிடமே அல்லாஹ் தாலா உங்களுக்கு பதில் தருவான். இன்னும் அல்லாஹினுடைய உதவி உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹினுடைய கிருபையினால ரமலானினுடைய மாதத்தின் ஒரு பரக்கத் பொருந்திய ஒரு நாள்ல நாம் எல்லோரும் இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு இரண்டாவது பத்தில் அல்லாஹ் தாலா நம்மை சங்கை மிகுக்க வைத்திருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு அமலை மட்டும் நீங்க செய்து பாருங்க. நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்க செய்து பாருங்க. நீங்கள் எத்துணை நாட்கள் அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டும் உங்களுடைய துஆக்கள் நிறைவேற்றப்படவில்லை. இன்னும் யாரெல்லாம் பெரிய பெரிய உலமாக்கள், பெரிய பெரிய நபர்கள், இபாதத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவங்கள்ட்ட துஆ செய்ய சொல்லியும் உங்களுடைய அந்த துஆ நிறைவேற்றப்படவில்லை, அல்லது உங்களுடைய பெற்றோர்கள், அல்லது நீங்க இப்படி யாரை துஆ செய்ய சொன்னாலும் உங்களுடைய துஆக்கள் நிறைவேற்றப்படலை. அப்படி இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க, இந்த ஒரு அமலை செய்யுங்க. இன்னும் துஆ உடனடியாக உங்களுக்கு அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்துல அந்த ஒரு நேரத்துல இருக்கிறீங்க. அல்லாஹினுடைய உதவி எனக்கு இப்போ கிடைத்தா மட்டும்தான் நான் இந்த உலகத்துல வாழ முடியும், அல்லாஹினுடைய உதவி எனக்கு எப்படியாவது கிடைச்சாகணும் அப்படின்ற ஒரு கவலையில இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்ரை செய்து பாருங்க. நீங்கள் கேட்ட நிமிடமே அல்லாஹினுடைய உதவி உங்களை வந்தடைந்து சேர்ந்துரும். ஏன்னா அல்லாஹ்வை தட்டி கூப்பிடக்கூடிய ஒரு இஸ்முகள், அல்லாஹ் வந்து தட்டி கூப்பிடக்கூடிய அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை எந்த ஒரு அடியான் ஓதுனாரோ அந்த அடியான் ஓதுன உடனே அல்லாஹ் தாலாவினுடைய பார்வை அந்த அடியானின் மீது பட வைக்கப்படுகிறது. அந்த அடியான் அல்லாஹு தாலா, என் அடியான் இந்த வார்த்தையை சொல்லிட்டானே, யார் அது அப்படின்னு அல்லாஹு தாலா நம்மை கவனிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அல்லாஹிற்கு மிகவும் பிடித்த ஒரு இஸ்மு. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில துஆ கேட்பதற்கு முன்பு அதிகமாக ஓதிய ஒரு சிறந்த ஒரு திக்கர். இன்னும் சஹாபாக்கள் அவர்களுடைய வாழ்க்கையில அதிக அதிகமாக ஓதி அதிக அதிகமாக பலன் கண்ட ஒரு திக்கர். நீங்க என்ன தேவை உங்களுக்கு நிறைவேறவில்லையோ, உங்களுக்கு என்ன ஹாஜத் நிறைவேறவில்லையோ, எதற்காக வேண்டி உங்களுக்கு அல்லாஹினுடைய உதவி வேணுமோ, எந்த துவாவை கேட்டால் அல்லாஹ் உடனடியாக உங்க துவாவை அங்கீகரிக்கப்படணுமோ, அந்த தேவையை நீயத்து வச்சுக்கோங்க. அந்த தேவையை நீயத்து வைத்துக்கொண்டு 2 ரகாயத்து ஹாஜத் நஃபில் நல்ல உழுவோட, நல்ல உடல் சுத்தத்தோட, உடை சுத்தத்தோட, எந்த ஒரு சப்தமும் கூச்சலும் இல்லாமல் நல்ல நிம்மதியான ஒரு அமைதியான ஒரு இடத்துல அல்லாஹினுடைய சிந்தனை மட்டும்தான் உங்களுக்கு வரணும். வேறு எந்த ஒரு சிந்தனையும் வரக்கூடாது. அல்லாஹினுடைய சிந்தனை மட்டும் வரக்கூடிய இடத்துல இஹ்லாஸோட, எனக்கு முன்னாடி அல்லாஹ் இருக்கிறான், எனக்கு பின்னாடி அல்லாஹ் இருக்கிறான், என்னுடைய வலதுபுறமும் இடதுபுறமும் அல்லாஹ் இருக்கிறான், என்னை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இந்த இடத்துல இல்லை, நான் அல்லாஹ்ட்ட நேரடியாக பேசுறேன் அப்படிங்கிற ஒரு இஹ்லாஸோடு ஒரு இஹ்சானோடு நீங்கள் 2 ரகாயத்து ஹாஜத் நஃபில் தொழுதுட்டு இந்த நீயத்தே வைங்க. என்னுடைய துவா அங்கீகரிக்கப்பட வேண்டும், இன்னும் அல்லாஹினுடைய உதவி எனக்கு உடனடியாக கிடைக்க வேண்டும் அப்படின்ற இந்த ஒரு நீயத்தை வச்சு 2 ரகாயத்து நல்ல முறையில், நல்ல குர்ஆனுடைய வசனம் தப்பு தவறு இல்லாமல் நல்ல சரியான முறையில் சிஜ்தா, ருக்கு, இன்னும் அத்தஹியாத் இதெல்லாமே சரியாக செஞ்சு முடித்த பிறகு இந்த ஒரு இஸ்ம 4 இஸ்முகளையும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி வரிசைப்படி நீங்கள் ஓதுங்க. முதலாவது நஸ்ருன் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீப். இந்த ஒரு திக்ர் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த ஒரு திக்ர். இது அல்லாஹ்வையே புகழக்கூடிய ஒரு திக்ர், அல்லாஹ்ட்ட உதவி தேடக்கூடிய ஒரு திக்ர். நஸ்ருன் மினல்லாஹி, அல்லாஹ்விடத்துல உதவி தேடக்கூடிய ஒரு திக்ர். இந்த ஒரு திக்ரை 500 முறை ஓதுங்க. இரண்டாவது தவக்கல் அலல் அசீஸிர் ரஹீம் என்ற இந்த ஒரு இஸ்ம, இந்த ஒரு திக்கரை 200 முறை ஓதுங்க. மூன்றாவது ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், நான் உன்னை தான் வணங்குறேன், உன்கிட்ட தான் உதவி கேட்குறேன், வேறு யார்கிட்டையும் என்னால் கேட்க முடியாது அப்படிங்கிற இந்த ஒரு திக்கரை 400 முறை ஓதுங்க. நான்காவதாக வத்தவக்கல் அலல்லாஹி வ கஃபா பில்லாஹி வகீலா என்ற இந்த ஒரு திக்கரை 300 தடவை. இந்த 4 திக்கர்களையுமே இன்ஷா அல்லாஹ் தமிழ்ல எழுதி போடுறேன், என்னுடைய சைட்லையும் என்னுடைய வீடியோலையும் நான் போடுறேன் தமிழ்லேயே. அனைவரும் இந்த ஒரு அமலை எழுதி வச்சுக்கோங்க, மறக்காதீங்க. இந்த ஒரு அமலை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நீங்கள் எப்போவெல்லாம் துவா கேட்பீங்களோ அப்போதெல்லாம் இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதாமல் உங்களுடைய துவாவை தொடங்க மாட்டீங்க. ஏன்னா உடனடியாக உங்களுக்கு இந்த ஒரு திக்கரை ஓதுவதனால உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். இன்னும் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை ஓதுவதின் பொருட்டால் பரக்கத்தினால நம்முடைய துவாக்களை அங்கீகரிச்சுட்டானோ அப்படின்னு சொல்லி நீங்களே மகிழ்ச்சி அடைவீங்க. அந்த அளவிற்கு ஒரு உடனடி அல்லாஹினுடைய உதவியை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்கர்.
கண்ணியமானவர்களே, துஆ கேட்டு அங்கீகரிக்கப்படவில்லை, உங்களுடைய துஆக்கள் உடனடியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு அமலை நாம் அனைவரும் செய்வோம். நம் அனைவரினுடைய வாழ்க்கையிலும் நம் அல்லாஹ்விடத்தில் இந்த ஒரு அமலை செய்து கேட்கக்கூடியவர்களினுடைய துஆக்களை அல்லாஹ் தாலா உடனடியாக மின்னல் வேகத்தில் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்த நான் இந்த ஒரு காணொளி முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க. மறக்காம துஆ.